நாங்கள் வந்து வளர்த்தோம் மிகப்பெரிய பொருட்செலவில். அந்த நிகழ்வுக்கு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு அந்த முதல் மாநாட்டில் வந்து அவ்வளோ பேர் கூடியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் கூடியிருந்தாங்க. 1 லட்சம் பேர் கூடியிருந்தாங்க. அந்த 1 லட்சம் பேரில் இன்றைக்கி 80% பேர் கட்சியில் இல்லை, கட்சி பக்கமே எட்டி பார்க்க மாட்டேங்கிறாங்க, கட்சி பக்கமே வர்றதில்லை. அதுக்கு முதன்மை காரணம் என்ன? முதன்மை காரணம் என்ன? உங்களுடைய தவறான அணுகுமுறை. அண்ணன் Seeman அவர்களின் உங்களுடைய தவறான அணுகுமுறை, உங்களுடைய தவறான பேச்சு, உங்களுடைய தவறான வழி நடத்துதல், இதுதான் காரணம். முதன்மை காரணம் இதுதான். 1 லட்சம் பேர் வந்தவங்க 80% பேர் வரலன்னா அதுக்கு காரணம் என்ன? மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் தூத்துக்குடி பிரபு இன்னைக்கு பார் கவுன்சில் உறுப்பினராக இருக்கார், 2 முறை உறுப்பினராக இருக்கார். அவர் எவ்வளோ பெரிய ஆளுமை, அவர் அந்த பகுதியில் இருந்தால் கட்சிக்கு எவ்வளோ வலுவாக இருக்கும். என்ன காரணத்துக்காக விலக்கி விட்டீங்க? உங்களுடைய தவறான அணுகுமுறை, பேச்சு, நடவடிக்கை. ஒரு சிக்கல், ஒரு பிரச்சனை எழுதுனா அந்த இடத்துல எழுதுனா அதை சரி பண்ணுறது சரி. உங்களால் அவருக்கு ஏதோ மனக்கசப்பு வந்திருக்கலாம், அவரால் உங்களுக்கு ஏதாவது மனக்கசப்பு வந்திருக்கலாம், இருந்துட்டு போட்டும். எந்த கட்சியில் இல்லை, எல்லா கட்சியிலையும் தான் இருக்குது. அப்போ அதை சரி பண்ணுறதுக்கு அந்த இடத்துல ஏதாவது ஒரு குழு இருக்கணும்ல, ஒரு மூத்தவங்க இருக்கணும்ல. அப்படி யாரையும் வச்சுக்கிறதே கிடையாது. எல்லாமே நான் தான், ஆளினால் அழகுராஜா நான் தான் அப்படின்னா எப்படி இது? எவ்வளோ உழைப்பு கொடுத்து வளர்த்துருக்குறோம் நாங்கள், எவ்வளோ உழைப்பு கொடுத்துருக்குறோம். என்ன கொடுக்கல நாங்கள், என்ன கொடுக்கல நாங்கள்? எங்கள்கிட்ட என்ன இருக்குது? வெறும் உடலும் உயிரும் தான் இருக்குது. இதில் நீங்கள் வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா அதை நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம். இளமை காலங்க, 30 வயசில் இந்த கட்சிக்கு வந்தேன். 15 ஆண்டு காலம் கடுமையான உழைப்பு கொடுத்துருக்குறேன். என்னுடைய பொருளாதாரம், என்னுடைய நேரம், என்னுடைய தொழில், என்னுடைய வருவாய். இன்னைக்கு திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த 6 குற்றவியல் நீதிமன்றத்தில் நான் அக்யூஸ்டாக போய் நின்றுட்டு இருக்கிறேன். அது சரி செய்ய முடியுமா? இந்த படிப்பை நான் தேர்ந்தெடுத்ததுக்கு காரணமே ஒரு நீதிபதி ஆகணுங்கிறதுக்காக தான் நான் இந்த படிப்பை தேர்ந்தெடுத்தேன். இப்போ நான் நீதிபதி ஆக முடியுமா? நீதிபதி ஆக முடியுமா? என் உழைப்பு எல்லாத்தையும் சுரண்டி நீங்கள் வந்து சுகபோக வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. எங்களை நடுத்தருவில் விட்டுட்டீங்க. ஓராண்டுக்கு முன்னாடி திருச்சிக்கு வந்தீங்க, இங்கே கலந்தாய்வு கூட்டம் நடத்தி இப்போ பொதுக்கூட்டம் நடத்துனீங்க. உங்கள் அருகாமையில் நான் உட்காந்துருந்தேன். அருகாமையில் இருந்த அந்த பதாகையை பார்த்துட்டு எங்கடா ஐயா சேது மனோகரன் படம் இருக்குது, ஆளை பார்க்க முடியல அப்படின்னு கேட்டீங்க. நான் உங்கள்கிட்ட சொன்னது என்ன? 3 வேளை சோத்து கஷ்டப்படுறாருன்னு, வீடு அடமானத்துக்கு வச்சுட்டு நடுத்தருவில் நிற்கிறாரு, 3 வேளை சோத்து கஷ்டப்படுறாருன்னா என்ன, ஏதோ என்னால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னேன். நீங்கள் என்ன சொன்னீங்க? ஆச்சரியப்பட்டீங்க. என்னடா சொல்கிற, காலையில் போயிட்டு உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி நான் அனுப்பி விட்றேன். நீங்கள் வருஷம் ஒன்றாச்சு, வருஷம் ஒன்றாச்சு. அதுக்கு இடையில எத்தனை முறை திருச்சிக்கு வந்துருக்கீங்க, எத்தனை முறை திருச்சிக்கு வந்துருக்கீங்க, எத்தனை கலந்தாய்வு போட்டு எத்தனை கூட்டங்கள் பேசியிருக்கீங்க, தேர்தலுக்கு வந்தீங்க. ஒரு முறையாவது ஐயா விசாரிச்சிருப்பீங்களா, பேசியிருப்பீங்களா? அவருடைய அந்த சிக்கல்களை தீர்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்களா? லட்சக்கணக்கில் அழிச்சாருங்க. இங்கே உள்ள எல்லாருக்குமே தெரியும், இங்கே உள்ள எல்லாருக்குமே தெரியும். லட்சக்கணக்கில் அழிச்சார். அவர் பிஹெச்இஎல் சப்கான்ட்ராக்டை எடுத்து நடத்திக்கிட்டு இருந்தார்.
20 பேர் 25 பேர் அவர் கம்பெனியில் எப்போதும் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. கட்சி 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 கட்சின்னு கட்சிக்கு வந்ததுனால அந்த தொழிலை கிட்டக்க இருந்து அவரால் சரியாக பார்க்க முடியல, எடுத்த ஆர்டரை கொடுக்க முடியல, புதுசாக ஆர்டர் எதுவும் வாங்க முடியல, கம்பெனி லாஸில் போயிடுச்சு, வித்துவிட்டாரு. பழைய எறும்புக்கு வித்தார். 3 வேளை சாப்பிட்டாகணுமே, 2 பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமே, வீட்டை அடமானம் வச்சார். இப்போ வரைக்கும் அதை மீட்க முடியல, நடுத்தரில் நிற்கிறாரு. இதுபோல் பல பேர் சுட்டி காட்ட முடியும். முதன்மை பொறுப்பில் இருக்கிறவர் ஐயான்றதுனால நீங்கள் விசாரித்ததுனால நான் இங்கே சொல்ல வேண்டிய எனக்கு அந்த கடமை இருக்குது. மாறிக்கிங்க, உங்களை நீங்கள் மாற்றிக்கிங்க. நான் தான் வளர்த்தேன், நான் தான் வளர்த்தேன், நான் தான் வளர்த்தேன்னு நெஞ்சிலையும் வாயிலையும் அடிச்சுக்கிறீங்க. நீங்கள் மட்டும்தான் வளர்த்தீங்களா? நாங்கள் வளர்க்கலையா? நாங்கள் வளர்க்கலையா? நாங்கள் உழைக்கலையா? எங்களுடைய பொருளாதாரம் இல்லையா? எங்களுடைய நேரத்தை செலவிடலையா? என் கட்சி என் கட்சி என் கட்சிங்கிறீங்க. அது அப்படி கிடையாது, அது தவறான சொல்லுது. உங்கள் கட்சின்னா உங்களுடைய தாத்தா பாட்டி வளர்த்துருந்து, அப்படி இல்லைன்னா உங்களுடைய தாய் தந்தையரை வளர்த்துருந்து, அதில் வந்து நாங்கள் வந்து மாவட்ட செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ கிளை செயலாளரோ மாநில பொறுப்பாளரோ இருந்தால் நீங்கள் அதை சொல்கிறதுக்கான அந்த முழு உரிமை உங்களுக்கு இருக்குது, முழு உரிமை இருக்குது. நாம் எல்லாம் சேர்ந்து வளர்த்தோம். நீங்கள் தானே சொன்னீங்க, நீங்கள் தானே சொன்னீங்க கூடி வளர்ப்போம்னு நீங்கள் தானே சொன்னீங்க. என்னை தலைமையேற்று வராத, என் தத்துவத்தை தலைமையேற்றுவான்னு சொல்லி நீங்கள் தானே சொல்கிறீங்க. இப்போ அப்படியா சொல்கிறீங்க? அதுக்குன்னு தனியாக 4 பேரை வச்சுக்கிறீங்க. உங்களை புகழ்ந்து பேசுறதுக்கு, உங்களை தலைவர்னு சொல்கிறதுக்கு, தமிழின தலைவர்னு சொல்கிறதுக்கு 4 பேரை எப்போதும் நீங்கள் கூட வச்சுக்கிறீங்க. நாங்கள் அவங்க எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை. நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. எங்களுடைய கேள்வி, கட்சியை பரவலாக்கம் பண்ணுங்க, கட்சியை பரவலாக்கம் பண்ணுங்க. இன்னும் எத்தனை ஆண்டு காலம், இன்னும் எத்தனை ஆண்டு காலம் இப்படியே எங்களை கண்ணை கட்டி கொண்டு போக போகிறீங்க? எத்தனை ஆண்டு காலம் கொண்டு போவீங்க? 15 ஆண்டு காலம் ஆச்சு. கட்சிக்கு இப்போ பொதுக்குழு உறுப்பினர்கள் உண்டா? பொதுக்குழு உறுப்பினர்கள் உண்டா? செயற்குழு உறுப்பினர்கள் உண்டா? அடையாளப்படுத்துறீங்களா? தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? காட்டியிருக்கீங்களா? மற்ற கட்சிகள்லாம் அப்படிதான் இருக்குதா? அப்படிதான் இருக்குதா? கட்சிக்கான சட்டத்திட்டம் யாருக்காவது தெரியுமா? சொல்லுங்க. கட்சியில் உள்ள இப்போ பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கு கட்சியினுடைய சட்டத்திட்டம் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்ப்போம். ஒருத்தர் சொல்லுங்க. எல்லாமே நீங்க தான், எல்லாமே நீங்க தான். பொதுக்குழு உறுப்பினர் நீங்கள் தான், செயற்குழு உறுப்பினர் நீங்கள் தான், கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் நீங்கள் தான், பொதுச் செயலாளர் நீங்கள் தான், பொருளாளர் நீங்கள் தான், செய்தி தொடர்பாளர் நீங்கள் தான். யாருக்கு எந்த விதமான பொறுப்புகளையும் நீங்கள் ஒருபோதும் பகிர்ந்து கொடுக்க போகிறதே கிடையாது. அதுதான் 15 ஆண்டு கால அனுபவம். அதுதான் இப்போ வரைக்கும் ஒன்றும் இல்லை, இப்போ வரைக்கும் ஒன்றும் இல்லை. இந்த பொறுப்பு கொடுக்கலன்னா என்ன ஒதுக்கிட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. தமிழ் தேசியத்தை நேசித்து வந்தேன், தமிழ் தேசியத்தை நேசித்து வந்தேன், தலைவரை நேசித்து வந்தேன். இந்த நொடி பொழுது வரைக்கும் அதுக்காகவே நாங்கள் துடிக்கிறோம். என்ன அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சுன்னு இங்கே வர்ற வரைக்குமே அவ்வளோ யோசனைகள், அவ்வளோ ஆலோசனைகள், காத்திருப்பு, பொறுமையாக இருந்தது, கடந்து போகிறது. இதுக்கு மேலே வேற வழி இல்லை, சரி செய்ய வேண்டியிருக்கு, சரி செய்ய வேண்டியிருக்கு.
மாற்றுங்க, திருத்துங்க. கட்சிக்கு சட்டத்திட்டங்களை கொண்டு வாங்க. பொதுக்குழு உறுப்பினர்கள் யாருன்னு அடையாளப்படுத்துங்க, செயற்குழு உறுப்பினர்கள் யாருன்னு அடையாளப்படுத்துங்க. என்ன சிரமம் உங்களுக்கு? எதுலேயுமே சரி, ஏதாவது ஒன்று சரியாக இருந்தால் கூட நாங்கள் வந்து அனுசரித்து ஏற்றுக்கிட்டு கடந்து போகலாமே. நிர்வாகம் சரியாக வச்சுருக்கீங்களா? நிர்வாகம் சரியாக வச்சுருக்கீங்களா? அந்த அலுவலகம் எப்படி வச்சுருக்கீங்க இன்றைக்கி? முன்னாடிலாம் அலுவலகத்துக்கு போனால் என்ன துண்டு பிரசுரம் கிடக்குது, என்ன புத்தகம் இருக்குதுன்னு அப்படியே காசு கொடுத்து வாங்கிட்டு நாங்கள் இங்கேருந்து வந்து இங்கே உள்ள பொறுப்பாளர்கிட்ட கொடுத்து படிங்கன்னு சொல்லி சொல்லுவோம். அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். ஒரு அலுவலகத்துக்கு போகிறதுனா எங்களுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். முதல் நாள் இரவே கிளம்பி வந்துடுவோம் அங்கே சென்னையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு. இப்போலாம் அங்கே போகிற மாதிரியா வச்சுருக்கீங்க, வரா மாதிரியா வச்சுருக்கீங்க? கட்சியினுடைய அலுவலகம் ஆயிரக்கணக்கான பேருடைய உழைப்பு, ஆயிரக்கணக்கான பேருடைய பொருளாதாரம் அதில் இருக்குது. அந்த கட்சி அலுவலகத்தை நீங்கள் எப்படி தனி மனிதர் பேரில் நீங்கள் வந்து பத்திரப்பதிவு செய்யலாம்? பாக்கியான்ற அந்த தனிநபர் பேரில் நீங்கள் எப்படி பத்திரப்பதிவு செய்யலாம்? எதுக்கு பத்திரப்பதிவு செய்கிறீங்க? கட்சி பேரில் நீங்கள் பத்திரப்பதிவு செய்யணும். அது என்ன அவர் வீட்டு காசில் வாங்கினதா, அவர் வீட்டு நிலத்தை ஏதோ அடமானம் வச்சு கொண்டு வந்து வாங்கினதா, இல்லை நீங்கள் ஏதாவது உதவி செஞ்சீங்களா, இல்லை கட்சிக்காரருடைய பொருளாதாரம் தானுங்க. 15 ஆண்டுகளாக கோடி கணக்கில் கொண்டு வந்து கொட்டணுங்க, கோடி கணக்கில் கொண்டு வந்து கொட்டுறோம். அந்த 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 பொருளாதாரத்தையும் அந்த பணத்தையும் நீங்கள் சரியான முறையில் நீங்கள் செலவழிச்சிருந்தீங்கன்னா, இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியில் 10 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்திருப்பாங்க. சரியான இப்போ நான் சொன்ன பாருங்க, இந்த கட்டமைப்பு இதெல்லாம், நிர்வாகம் இப்படி இருக்கணும், நிதி இப்படி கையாளணும்னு சொல்லி இந்த கட்டமைப்பு, நிர்வாகம், நிதி இதெல்லாம் நீங்கள் சரியாக செஞ்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியில் 10 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்திருப்பாங்க. அப்படி உருவாகக்கூடாதுங்கிறதான் உங்களுடைய நோக்கமாக இருக்கான்னு எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. வேறு என்னத்தை கொடுக்க முடியும் நாங்கள்? இதுக்கு மேலே என்ன கொடுக்க முடியும்? வேறு என்ன கொடுக்க முடியும்? எங்கள் குடும்பத்தை இழந்து நிற்கிறோம். எல்லாத்தையுமே கொடுத்துட்டோமே 15 வருஷமா. கட்சிக்காரோட நல்லது கெட்டது, காது குத்தி கல்யாணம், பிறப்பு இறப்பு, திருமணம், தனி மனித தேவை, சிக்கல், பிரச்சனை, பண தேவைகள், அவ்வளவு சிக்கல்களுக்கு நாங்கள் முகம் கொடுத்து நாங்கள் வந்து நின்றுருக்கோம்னே. இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு? என்ன செய்ய முடியும் நாங்கள் சொல்லுங்கள்? இருக்கக்கூடிய மற்ற பொறுப்பாளர்களையாவது நீங்கள் வந்து அரவணைச்சு சரியான திசையில் கொண்டு போங்க. அப்படி கொண்டு போனீங்கன்னா எங்களை விட மகிழ்ச்சி அடைகிறவங்க வேறு யாருமே இருக்க முடியாது. ஏன்னா உழைச்சிருக்கிறோம். இந்த நிலைப்பாட்டை எடுக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான். ரொம்ப ரொம்ப சகிப்புத்தன்மையோடு கடந்து போனோம். கடந்த காலங்களில் எவ்வளவு அவமானம், எவ்வளவு புறக்கணிப்பு, எவ்வளவு புறக்கணிப்பு. இங்கே திருச்சியில் உள்ள பத்திரிகையாளர் எல்லாருக்குமே தெரியும். கடந்த காலங்களில் எவ்வளவு போராட்டங்களை நம்ம முன்னெடுத்து இந்த திராவிட கட்சிகளுக்கு மத்தியில், இந்த காவல்துறையினுடைய நெருக்கடிகளுக்கு மத்தியில் எவ்வளவு பெரிய வேலைகளை நாங்கள் செஞ்சு வந்திருக்கிறோம்னு தெரியும். சரியாக பயன்படுத்துங்க. அந்த அலுவலகம் எப்படி வச்சிருக்கீங்க இன்னைக்கு? எப்படி வச்சிருக்கீங்க? அப்பப்போ ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை, 2 ஆண்டுக்கு ஒரு முறை வந்து ஜூம் மீட்டிங்கில் எங்கள்கிட்ட பேசுகிறீங்க. கட்சி நடத்துறதுக்கு காசு இல்லை.
மின் கட்டணம் கட்ட முடியல, அந்த இணையதள கட்டணம் கட்ட முடியல, இப்போ பிள்ளைகளுக்கு சம்பளம் போட முடியல, சாப்பிட்றதுக்கு சோறு கூட இல்லைன்னு சொன்னீங்க. நாங்கள் அப்படியே மனசு உடைஞ்சு போயிட்டோம். அடா என்னடா அது சோறு இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்களேன்ட்டு மனசு அப்படியே எடுத்து எடுத்து கொடுக்குறோம், எடுத்து எடுத்து கொடுத்தோம், அனுப்புகிறோம். கடைசியாக 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பேசுனீங்கன்னு நினைக்கிறேன். 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பேசுனீங்க. நான் கேட்குறது பதில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி பேசுகிறீங்க, கட்சிக்காரங்கள்ட்ட பேசுகிறீங்க, நாங்கள் அனுதாபப்பட்டு இறக்கப்பட்டு நம்ம பிள்ளைங்க, நம்ம கட்சி அலுவலகம், நம்ம கட்சி அப்படின்ட்டு நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிறத வந்து எடுத்து கொடுக்குறோம். அந்த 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 அலுவலகத்தில் 3 பேர், ஒருத்தர் வந்து 13 லட்ச ரூபா, இன்னொருத்தர் வந்து 12 லட்ச ரூபா, இன்னொருத்தர் வந்து 10 லட்ச ரூபா. நான் பேர் சொல்ல விரும்பலை, அவங்க மனசாட்சி, அது அவங்க மனசாட்சிக்கிட்டே விட்டுறாது. கிட்டத்தட்ட 30-35 லட்ச ரூபா காசு அதே அலுவலகத்தில் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தவன்ட்ட வட்டிக்கு விட்றாங்க. அவன் என்ன செய்கிறான், ஆன்லைனில் ரம்மி விளாண்டு எல்லாத்தையும் விட்டுறான். சத்தியமான உண்மை, சத்தியமான உண்மை அது, உள்ள உண்மை இது. மறுக்க சொல்லுங்கள், யாரையாவது மறுக்க சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் ஆதாரங்களை வேணா காட்டுறேன். ஆன்லைனில் ரம்மி விளாண்டுட்டு இரவோட இரவை பொட்டி படுக்கை தூக்கிட்டு அவன் கிளம்பிட்டான் ஊரை பக்கம். அந்த நேரத்தில் அலுவலகத்துலேருந்து எனக்கு தொடர்பு கொண்டு பேசுகிறாங்க, இந்த மாதிரி ஒருத்தன் ஓடிட்டானே, அவனை தேட முடியுமானே, எங்கே இருக்கான்னு பார்க்க முடியுமானே அப்படின்னு. இப்போ வரைக்கும் அவன் எங்கே இருக்கான்னு தெரியல. அப்போ எங்கள்கிட்ட பேசக்கூடிய அந்த தோரணை எப்படி இருக்குது, எங்கள்கிட்ட என்ன மாதிரி பேசுகிறீங்க, நாங்கள் உங்களை என்ன மாதிரி அணுகிறோம், இதெல்லாம் என்ன செயல்னு, இது எப்படின்னு எடுத்துக்கிறது, எப்படி எடுத்துக்கிறது? இதுபோல் ஓராயிரம் இது இருக்குது. அவ்வளவு வழிகளை தாங்கி நாங்கள் வந்து நிற்கிறோம். சும்மா வெறுமனே நீங்கள் வந்து மைக் இருக்குது அது இருக்குன்னு அப்படிலாம் பேசிட்டு போகக்கூடாது. நீங்கள் ஒரு தமிழ் தேசிய அரசியலை கையில் எடுத்துறீங்க, முன்னெடுத்துறீங்க. தமிழ் தேசிய அரசியல் இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகளை போல, சாதிய கட்சிகளை போல இல்லை. அதுக்கு 1000 கட்சிகள் இருக்குது. எங்களுக்கும் போக தெரியும், எங்களுக்கும் போக தெரியும், எங்களுக்கு பேச தெரியாமலாம் இல்லை. சரி, தலைமைன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு கட்டுப்பட்டு நம்ம நடந்துப்போம், அதன் கீழே நம்ம பயணிப்போம், அடிபணிஞ்சு போவோன்ட்டு தான் இருக்கோம். அதுக்காகவே நம்ம இவங்களை அடிமையாகவே வச்சிருக்கணுங்கிறது இல்லை. இந்த தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த சொல்லு பேச்சு இருக்கு பாருங்க, பேச்சு இருக்கு பாருங்க, அது எப்படி இருக்கணும்? அடுத்த 50 வருஷத்துக்கு தேவையானதாக இருக்கணும். 50 வருடங்கள் கழித்து இந்த அண்ணன் சீமானுடைய பேச்சை எடுத்து பார்த்தா கூட அந்த பேச்சு மாறக்கூடாது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு ஐயன் திருவள்ளுவன் எழுதிய திருக்குறள் எப்படி காலத்துக்கு ஏற்ற மாதிரி பொருந்தது பாருங்க இந்த மானுட சமூகத்துக்கு. தொல்காப்பியர் எழுதிய அந்த தொல்காப்பியம் மானுட சமூகத்துக்கு எப்படி பொருந்தது பாருங்க. இன்னும் எத்தனை ஆண்டு காலம் இந்த உலகம் அழிந்தாலும் கூட எடுத்து பார்த்தா கூட அந்த மானுட சமூகத்துக்கு அந்த குரட்பாக்கெல்லாம் பொருந்தும். அப்போது இந்த தமிழ் அதை பற்றி நீங்கள் பேசக்கூடிய நீங்கள், எங்களுக்கு நீங்கள் வழி நடத்தக்கூடிய நீங்கள், எங்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய நீங்கள், மேடைகளில் பொதுமக்கள்கிட்ட பேசக்கூடிய நீங்கள், உங்கள் வாய்களிலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தை வந்து அவ்வளவு இதாக இருக்கணும், ரத்தனமாக இருக்கணும்.
முதிர்ச்சி பெற்ற வாக்காக இருக்கணும்.
இப்போ 15 வருஷமா தொடர்ந்து பயணிச்சுட்டு வரீங்க. பயணம் அவரோட தொடருதா இல்ல பாதை மாறுதா உங்களுக்கு?
இல்லை, அதை சொல்கிறோம். அப்போ முடிவில் நாங்கள் வந்து உறுதியாக சொல்லுவோம். ஏன்னா 15 வயசு வலி அதை நாங்கள் வந்து வெளிப்படுத்தி தான் ஆகணும்.
இல்ல புரியுது, நீங்க சொல்றத புரிஞ்சுக்கிறோம்.
ஏன்னா இது என்னோட முடிய போகிற இது கிடையாது, என்னோட முடிய போகிறது கிடையாது. நம்ம தான் நான் சொல்லிட்டேன், நடுத்தருக்கு வந்தாச்சு. இனிமே வந்து நாங்கள் சுழியத்துலேருந்து தான் ஆரம்பிக்கணும். அது குடும்ப உறவுகளும் சரி, நம்ம பொருளாதாரமும் சரி, தொழிலும் சரி, அடுத்த ஒரு நம்ம ஒரு தமிழ் தேசிய இயக்கம் தொடங்கினாலும் சரி, சுழியத்துலேருந்து தான் நாங்கள் தொடங்கணும். சொல்லுவோம், அதை அது உறுதியாக நம்ம வந்து அதை வெளிப்படுத்துவோம். அப்போ இந்த மாதிரியான சூழல்களில் வந்து எங்களை வந்து அண்ணா வந்து விட்டுருக்கக்கூடாது. இருக்கக்கூடிய அந்த பொறுப்பாளர்களையாவது தக்க வச்சு நீங்கள் சரியான திசையை நோக்கி கொண்டு போகணும். அது மாதிரி நிர்வாகத்தை பரவலாக்கம் பண்ணுங்கள், தயவுசெய்து பரவலாக்கம் பண்ணுங்கள், நீங்களே வச்சுக்காதீங்க.
ஆனா இப்ப நீங்க சொல்ற கோரிக்கையெல்லாம் ஏத்துக்கிட்டாருன்னா திருப்பி நாம் தமிழர் இணைந்து செயல்பட வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக பயணிப்போம், நிச்சயமாக பயணிப்போம். இந்த அதிகாரத்தை பரவலாக்கம் பண்ணி இரண்டாம் கட்ட தலைவர்களை அடையாளப்படுத்தி கட்சிக்கான பொதுக்குழு உறுப்பினர் இன்னார், செயற்குழு உறுப்பினர் இன்னார், கட்சிக்கான சட்டத்திட்டம் இன்னார், அந்த ஒரு வேட்பாளராக நிற்கக்கூடியவர் தகுதிகள் இருக்குது. நீங்கள் தான் சொல்கிறீங்க ஒரு காவல்துறைக்கு ஆள் எடுத்தால் இப்படிலாம் இருக்கணும், இப்போ இராணுவத்துக்கு ஆள் எடுத்தால் இப்படிலாம் இருக்கணும்னு சொல்லி. அப்போ கட்சிக்கு வந்து ஒரு வேட்பாளராக தமிழ் தேசிய அரசியலுக்குள்ளே கொண்டு வர்ற நீங்கள் உங்கள் கூட 15 வருஷமாக பயணிச்சிருக்கிறோம். எல்லா போராட்டம், ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம் எல்லா நிகழ்வுகளையும் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் கலந்துருக்கிறோம். எங்களுக்கு இல்லாத தகுதி நீங்கள் புதுசாக ஒரு ஆளை கொண்டு வந்து காட்டுறீங்கன்னா அது என்னது? அப்போ கட்சிக்கான சட்டத்திட்டம் இல்லை. கட்சிக்கான சட்டத்திட்டம் இருந்துச்சுன்னா ஒரு ஒன்றிய செயலாளர் எப்படி செயல்படணும், ஒரு மாவட்ட செயலாளர் எப்படி செயல்படணும், அவருக்கான அதிகாரம் என்ன, ஒரு வேட்பாளர் அவர் எத்தனை ஆண்டு காலம் கட்சியில் பயணிச்சிருக்கணும், தகுதி தேவையில்லை. இந்த தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள பயணிச்சாலே போதும். தகுதி தனி தனி அது அப்படிலாம் தேவையில்லை. நீங்கள் தான் முன்னுதாரணமாக சொல்கிறீங்க, ஐயா காமராஜரை முன்னுதாரணமாக சொல்கிறீங்க, எளிமைகளுக்கு சொல்கிறீங்க, கக்கனை சொல்கிறீங்க, ஜீவானந்தத்தை சொல்கிறீங்க. அப்போ அவங்கள பற்றி பேசாதீங்க. நீங்கள் யாரை வேணால் அறிவிச்சிட்டு போங்க, சட்டத்திட்டமே கிடையாதுப்பான்னு சொல்லுங்கள். நீங்கள் யாரை வேணால் அறிவிச்சிட்டு போங்க. எல்லா நிகழ்வுகளுக்கும் உங்கள் கூட கலந்துருக்கணும்னா தனி ஒரு மனிதனை தனி ஒரு போராட்டத்தின் சிறப்பை நீங்கள் வலியுறுத்தி நீங்கள் கொண்டு வந்து நிறுத்தும் போது அப்போ எங்களுக்கு வலிக்குதா இல்லையா? இங்கே எங்கள் கூட களமானவங்க நிறைய பேர். நாங்கள் யாருமே எங்களை என்ன நிறுத்தலை, தம்பி நிறுத்தலை, அவங்க ஐயா நிறுத்தலை அப்படி கோரிக்கை வைக்கல. இது ஐயா இருக்காங்க, ஐயா குடும்ப உறவுகள் இருக்காங்க, அக்கா தங்கச்சி இருக்காங்க, மனைவி இருக்காங்க, அதுபோல் குடும்ப உறவுகள் நிறைய பேர் இருக்காங்க. கட்சியில் உழைச்சவங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுடைய கருத்தை கேட்டு வேட்பாளர் தேர்வு செஞ்சு நிறுத்துங்க. ஏன் புதுசு புதுசாக திடீர்னு யாருன்னு தெரியல திடீர்னு கொண்டு வந்து வேட்பாளரை நிறுத்தும் போது எங்களுக்கு வலிக்குதா இல்லையா? அப்போ வந்து அண்ணன் வந்து எங்களை வந்து கடைசி வரைக்கும் குச்சி ஊன்றதுக்கும், கொடி நடுறதுக்கும், போஸ்டர் ஓட்டுறதுக்கும், துண்டு பிரசுரம் கொடுக்கறதுக்கும், மேடை கூட்டம் போடுறதுக்கும், தெருமுனை கூட்டம் போடுறதுக்கும், இந்த மாதிரி விவகாரங்களுக்கு தான் நம்மளை வந்து பயன்படுத்திப்பார் போல, இனியும் இது போல தான் தொடரும் போல அப்படின்னு நம்ம வந்து நினைக்க வேண்டியது.
இப்ப 2026ல இப்போ உங்களுக்கு வாய்ப்பு கேட்குறீங்க, சொல்லாம சொல்றீங்க, அப்படித்தானே?
வாய்ப்புலாம் கிடையாது. நான் வாய்ப்பு என்ன கேட்கவே இல்லைங்கிறேன். நான் ஒரு மாவட்ட செயலாளர் இருந்தேன், ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டத்தில் நானும் ஐயா சேது மாநகரம் களமாடி உருவாக்கணும். அப்புறம் 9 சட்டமன்ற தொகுதியிலும் பொறுப்பாளர் போட்டோம். அங்கங்கே வந்து தொகுதி செயலாளர் மாவட்ட செயலாளர் போட்டோம். 9 தொகுதி இருக்குல்ல, 9 தொகுதி பொறுப்பாளரையும் உட்காந்து கூப்பிட்டு பேசணும்ல நீங்கள். எப்போ இந்த தொகுதிக்கு இந்த சமூகத்தை ஏதோ நீங்கள் என்ன வரையறை வச்சிருக்கீங்களோ கேளுங்க, அதுமாரி ஆட்கள் இருக்கான்னு கேட்கணும்ல. கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு அப்படி தான் பண்ணீங்க, கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்படி தான் பண்ணீங்க, இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கும் அப்படி தான் பண்ணுறீங்க. அப்போ என்ன எங்களை ஒரு ஒரு மனுஷனாவே நீங்கள் மதிக்கலையே.
இது வரைக்கும் 3 தேர்தல் சந்திச்சிருப்பாரா சார் கழிச்சு?
ஆமாம், இல்லை 2 சட்டமன்ற தேர்தல், 2 பாராளுமன்ற தேர்தல்.
சரி சார், இது முதல்லயே நீங்க இதெல்லாம் கேட்காம ஏன் விட்டாங்க?
கேட்டோம். பொதுக்குழு கூட்டுவாங்க. பொதுக்குழுவில் வந்து நாங்கள் வந்து இதை வந்து வலியுறுத்தி சொல்லுவோம். சட்டத்திட்டங்களை அறிமுகப்படுத்துங்க, அடையாளப்படுத்துங்க, அந்த வேட்பாளரெல்லாம் கொஞ்சம் வந்து ஆலோசனை பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். தனியாக மண்டல செயலாளர் கூட்டம் ஒரு 1.5 வருஷம் நடந்துச்சு சென்னையில் வந்து அலுவலகத்தில் நடந்துச்சு. அப்போவே இதை வந்து வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. 40 பேரில் பல பேர் இந்த கருத்தை வந்து வலியுறுத்தி சொன்னாங்க. அதுமாரி கட்சிக்கான ஆலோசனை சொல்லக்கூடிய வந்து ஆன்றோர் அவைன்னு ஒன்று இருந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் அதில் இருந்தாங்க. அதை அப்படியே கலைச்சி விட்டார். என்ன இவங்க எப்போ பார்த்தாலும் நமக்கு வந்து ஆலோசனை சொல்லிக்கிட்டே உட்காந்துருக்காங்க. யார் சொல்கிறது தானே கேட்பீங்க நீங்கள், யார் சொல்கிறது தான் கேட்பீங்க.
ஆனா யார் சொல்றதா கேட்கிறாரு?
இந்த தருணத்தில் வந்து தலைவரே வந்து சொன்னாலும் எங்கள் அண்ணன் கேட்க மாட்டார்.
யார் சொல்றதா கேட்கிறாரு?
உண்மை அதுதான், உண்மை அதுதான்.
ஆனா யார் சொல்றதா கேட்கிறாரு?
யார் சொல்கிறது கேட்குறாருன்னு
அதான் குறிப்பிட்ட ஒரு 3 பேர் இருக்காங்க, அவங்க சொல்றது மட்டும் தான் கேட்கிறாரு அவரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அது அதை கடந்து இருக்குது நிறையா. அது எந்த விதமான இது இல்லாமல் நம்ம சொல்லக்கூடாது. அது காலம் வெளிப்படுத்தும். அது எல்லாரையும் காலம், என்னையும் யாருன்னு காலம் வெளிப்படுத்தும், எங்கள் அண்ணனையும் காலம் யாருன்னு வெளிப்படுத்தும். நல்ல மாதிரியாக கொண்டு போனால் சந்தோஷம்.
ஆனா நீங்க பேசுறப்ப சொன்னீங்க, மாநாடு நடத்துறப்ப வந்து 80% பேர் இப்ப இல்ல அப்படின்னு சொன்னீங்க.
இல்லை
ஆனா ஆண்டுதோறும் அவரோட தேர்தல் சந்திக்கிறப்ப ஓட்டு வந்து அதிகமாயிட்டே தானே போகுது.
இல்லை இல்லை அது வந்து மகிழ்ச்சி, வளர்ச்சி வளர்ச்சி
அப்ப அவர் போற பாதை
இல்லை, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில்
வளர்ச்சிங்கிறது மகிழ்ச்சி தான். அது அது வீழ்ச்சி அடைஞ்சிடக்கூடாதுங்கிறது தான்.
அது வேகத்துடைய இது குறைஞ்சிது.
ஏறுற வரைக்கும் தான் எதுவுமே.
அவரோட விகிதாச்சாரத்தை கழிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா குறைவு தான்.
ஒரு சதவீதம் அதுலேருந்து 1% வந்து இறங்குனுச்சு அப்படின்னாக்கா கட்சிக்காரருடைய மனநிலை மாறும், மக்களுடைய மனநிலை மாறும், இந்த தமிழ் தேசிய அரசியல் கேள்விக்குறியாகும். அந்த நிலைக்கு போயிடக்கூடாதுன்னு தான். அதான் ஒவ்வொரு நொடி பொழுதும் ஒவ்வொரு நாளும் யோசிச்சு தானே நாங்கள் இந்த முடிவு எடுக்கிறோம். இனி அந்த சூழல் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வேலையை செய்கிறோம்.
இல்ல, சீமானாலே ஒன் மேன் ஆர்மி தான் சார். தெரிஞ்சுதான் இருந்திருக்கீங்க, 15 வருஷமா அவரோட பயணிச்சிருக்கீங்க, உங்களுக்கு தெரியாது இல்லை. திடீர்னு இப்படி ஒரு வேகம் எடுக்கிறதுக்கு காரணம் என்ன? உங்களுக்குள்ள ஒரு வெறுப்பு வர்றதுக்கு காரணம்?
திடீர்னு வேகம்னா சில விஷயங்கள்லாம் கேள்விப்படும் போது, பார்க்கும்போது, உணரும்போது அது ரொம்ப வலியை கொடுக்குது, வேதனையை கொடுக்குது. சரி, இதுக்கு மேலே நம்ம பொறுத்திருக்க முடியாது, காத்திருக்க முடியாது அப்படின்ட்டு இந்த உதாரணத்துக்கு நம்ம இந்த சின்னத்தை வந்து வீதி வீதியாக வீடு வீடாக கொண்டு போய் சேர்த்தோம். கரும்பு விவசாயி சொன்னால் 2 தேர்தலில் மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்தி நல்ல போய் சேர்ந்துருச்சு, ரீச் ஆகிடுச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் எல்லாருமே வந்து களப்போராளிகள் எல்லாருமே அதுக்கு வந்து தயாராகிட்டாங்க. அதுக்காக பனியன் அடித்து வச்சுருந்தாங்க, அந்த அந்த சிவத்தில் வர்ணம் பூசக்கூடிய அந்த ஸ்லைடுன்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே வந்து தயார் பண்ணி வச்சுருந்தாங்க. அது அது இல்லைன்ன உடனே அது பெரிய ஒரு மனசோர்வை உருவாக்குச்சு. அந்த சின்னத்தில் இப்போ நிறைய வாக்கு வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. அந்த அந்த விவசாய சின்னத்தில் வேறு யாரோ ஒருத்தவங்க வந்து போட்டிட்டாங்க, நிறைய வாக்குகள் வாங்கியிருப்பாங்க, அதே நம்ம நீங்கள் பார்த்துருக்கலாம். அப்போ அந்த மாரி தவறான நிர்வாகங்கள் இருக்குதுல்ல. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ 2 ஆண்டுகள் நினைக்கிறேன், தமிழீழத்தில் இலங்கையில் மிகப்பெரிய ஒரு பொருளாதார சிக்கல் வந்துச்சு. மொத்த மக்களை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்போ அந்த தருணத்தில் வந்து இங்கே கட்சி தலைமையிலேருந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிடுறாங்க, பொருளாதார ரீதியாக உதவி செய்யுங்க அப்படின்ட்டு. நாங்கள் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் எங்கள் கையில் இருந்து பையிலேருந்து போட்டு மார்க்கெட்டில் கடைகளில் வசூல் பண்ணி அரிசி மூட்டை, பருப்பு இந்த மாதிரி ஒரு மாதம் 2 மாதம் வச்சிருந்து உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள்லாம் சேமித்து வந்து திருச்சி மாவட்டத்தை சார்பாக வந்து இங்கே பெரம்பலூர், புதுக்கோட்டை, திருச்சி 3 மாவட்டத்தையும் சேர்த்து கிட்டத்தட்ட 50 டன்னு நான் வந்து லாரியில் ஏற்றி அனுப்பி விட்டேன் தலைமை அலுவலகத்துக்கு. அதுமாரி மாநிலம் முழுக்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 டன் அளவுக்கு அரிசி, பருப்பு, ரொட்டி இது போல் வந்து தயார் பண்ணி அனுப்பி வச்சாங்க. ஒரு புடி அரிசி கூட அங்கே போய் சேரல, ஒரு ரொட்டி துண்டு கூட அங்கே போய் சேரல. பணமும் வசூல் பண்ணி கொடுத்தோம், அந்த பணமும் போய் சேரல. அப்போ என்ன, நீங்கள் ஏதோ ஒரு காரணம் சொல்கிறீங்க, அது வந்து நம்மக்கிட்ட இருந்து வந்து வாங்கிக்க மாட்டேங்கிறான், நாம் தமிழ் கட்சிங்கிறதுனால வந்து வாங்கிக்க மாட்டாங்க அப்படிங்கிறீங்க. அது முன்னாடியே தெரியாதா? நீங்கள் வசூல் பண்ணும்போது, நீங்கள் அறிக்கை விடும்போது வந்து நாம் தமிழ் கட்சினா வாங்கிப்பான் அப்படின்ற தோரணையில் தான் நீங்கள் வந்து அந்த அறிக்கையை விட்டீங்களா? அது முன்னாடியே கேட்கறதில்ல. அதை ஏன் நீங்கள் செய்கிறீங்க? அரசுக்கிட்ட கொண்டு போய் கொடுங்க, அரசுக்கிட்ட கொடுத்து அரசின் மூலயமா கொடுக்க சொல்ல, மத்திய அரசுகிட்ட கொடுங்க, இல்லை மாநில அரசுகிட்ட கொடுங்க, அவங்க மூலயமா போய் சேரட்டும் அந்த மக்களுக்கு.
கடைசியில் என்ன ஆச்சு? அந்த 1000 டன், அந்த 1000 டன் என்னாச்சு?
என்னென்ன என்னாச்சுன்னு வாங்கினவங்கள தான் கேட்கணும்.
உணவுப் பொருள் தானே வீணா போயிருக்கும். உணவுப் பொருள்.
கொடுத்தாச்சு, கொடுத்தது தான் நம்ம வந்து பண்ண சொல்ல முடியும். வாங்கினது வச்சுருந்தவங்க என்ன செய்யணும், அது அவங்கள தான் கேட்கணும், நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
சார், உங்க ஆதங்கத்தெல்லாம் சொல்லிட்டு வர்றீங்க, சொல்லியிருக்கீங்க.
ரெண்டு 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 மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடி தமிழீழத்துக்கு போயிருந்தேன். இலங்கை தமிழீழத்துக்கு போயிருந்தேன். முழுக்க வந்து நான் அந்த போர் நடந்த பகுதி, அந்த தமிழர் பகுதி முழுக்க நான் வந்து சுற்றுப்பயணம் பண்ணி வந்தேன். அந்த நிலப்பரப்பு முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டருக்கு ஒரு இராணுவ முகாம் இருக்குது. ஒரு இராணுவ முகாம் 1000 ஏக்கர் நிலப்பரப்பில் 10 கிலோமீட்டருக்கு ஒரு முறை 1000 ஏக்கர் நிலப்பரப்பில் இராணுவம் ஆக்கிரமிப்பு பண்ணிக்குது. அதுக்கு மத்தியில் தான் செங்கல உளவுத்துறை, காவல்துறை, இவங்களுக்கு மத்தியில் தான் நம்ம மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் ஆளாகி நிற்கிறாங்க. பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுவும் இந்த இயக்கத்தில் இருந்தவங்க வந்து கூச்சப்பட்டுக்கிட்டு வெளியிலேயே வந்து மக்கள்கிட்ட உதவி கேட்டு மக்களோட கலந்து வாழ்றதுக்கு ரொம்ப அவங்களுக்கு வந்து சிரமமாக இருக்குது அவங்களுக்கு. அதெல்லாம் நாமளே கண்டறிஞ்சு அவங்களுக்கு வந்து எவ்வளவோ அந்த 15 ஆண்டு காலத்தில் எவ்வளோ உதவி செஞ்சுருக்கலாம், எவ்வளோ உதவி செஞ்சுருக்கலாம். அதற்கான தகுதி நமக்கு மட்டும்தான் இருந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
செஞ்சுருக்கலாம். எவ்வளோ பேரை நம்ம வந்து மேலே கொண்டு வந்திருக்கலாம், பொருளாதார ரீதியாக கொண்டு வந்திருக்கலாம், வீடு கட்டி கொடுத்துருக்கலாம், ஒரு கடைக்கண்ணி வச்சு கொடுத்துருக்கலாம். எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்க தலைவர் பின்னாடி நின்னதுனால அந்த சமூகத்துக்கு வெளியில் வர்றதுக்கு அவங்களுக்கு ஒரு அச்சமாக இருக்குது. நம்மளால் அடுத்தவங்களுக்கு அந்த பாதிப்பு வந்துடுமோ, உளவுத்துறை கண்காணிக்குது, அந்த மாதிரியான சிக்கல் இருக்குது. அப்போ அது வந்து நம்ம அந்த நம்மளை தான் எதிர்பார்க்குறாங்க. கடைசியாக வந்து என்னை ஆற தழுவி கட்டி பிடிச்சி கண்ணீர் மல்க வழி அனுப்பி வச்சாங்க. நல்லா கட்டமைப்பு பண்ணுங்க, உங்களை தான் நம்பி நிற்கிறோன்னு சொன்னாங்க. அதை கூட நான் அண்ணனுக்கு வந்து இப்போ ஒரு பதிவு போட்டு விட்டேன். நம்மளை தான் நம்பி நிற்கிறதா சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டு விட்டேன். அது எந்த மாதிரி எடுத்துக்கிட்டாருன்னு எங்கள் அண்ணன் தெரியல. இருந்தாலும் என்னுடைய கடமையை நான் வந்து போட்டு விட்டேன். 15 வருஷம் ஆச்சு. அந்த இப்போ இனப்படுகொலை நடந்து 15 வருஷம் ஆச்சு. ஒரு 0.1 0.1 ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருப்போமா நம்ம? எங்கேயாவது நம்ம அது குறித்து பேசியிருப்போமா? ஒரு முன்னேற்றம், இனப்படுகொலை விசாரிக்கணும், ஒரு தீர்வு காணணும், ஏதாவது பேசியிருப்போமா? அது பேசுறதில்ல. உங்கள் தனி மனித பிரச்சனைகளுக்கு எங்களை கூப்பிடுறீங்க. மீனவர் பிரச்சனை 15 வருஷமாக அடிச்சிட்டு இருக்கான்ல, 100 படகுகள் அங்கே திருகோணமலை நீதிமன்றத்திலேயும் அருகாமையில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள்லேயும் மாவட்டங்கள்லேயும் நிற்கிது. இலங்கையில் 100 படகுகள் நிற்கிது. ஒரு ஒரு படகும் 10 லட்சம் ரூபா, 30 லட்சம் ரூபா, 1 கோடி ரூபா மதிப்புடைய படகுகள் வந்து இலங்கை அரசாங்கம் தன்னுடைய உடைமையாக்கி வச்சிருக்கிறான். அது இந்த நாட்டின் வளம் இல்லையா, சொத்து இல்லையா? தமிழ்நாட்டினுடைய ஆதி தொழில் இல்லையா மீன்பிடி தொழில்? ஒரு முறையாவது அதுக்காக வாங்க போராடுவோம்னு சொல்லி தூத்துக்குடி, ராமேஸ்வரம், நாகப்பட்டினம் வாங்கன்னு சொல்லி நீங்கள் அறிக்கை விட்டுருப்பீங்களா? எங்களை கூப்பிட்டுருப்பீங்களா? நாங்கள் வரமாட்டோம்னு சொன்னோமா கடந்த காலங்களில்? இந்த தமிழினத்தை அழிச்சிக்கிட்டு இருக்கிறது மது. அந்த மதுவுக்கு எதிராக போராடணும்னு சொல்லி எங்களை நீங்கள் கூப்பிட்டுருக்கீங்களா? போராட்டத்தை கூப்பிட்றீங்களா? கடந்த ஓராண்டுக்கு முன்னாடி இது சம்பந்தமாக மாநில மகளிர் பாசறை பொறுப்பாளர்கள்லாம் ஒருங்கிணைச்சு அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சாங்க. அது என்ன காரணத்தினால சொல்ல தெரியல, அது அப்படியே தடை போட்டு போச்சு. அப்போ மக்கள் நலன் எல்லாத்தையுமே புறக்கணிச்சிட்டு வெறுமனே போய் மக்கள்கிட்ட பேசி பேசி அதனால ஒன்றாக போகிறது கிடையாது. அதை வந்து உங்களை வந்து நீங்கள் மாற்றிக்கணும், மறுபரிசீலனை பண்ணணும், கட்சியை வந்து பரவலாக்கம் செய்யணும், அதிகாரத்தை எல்லார்ட்டையும் பிரித்து கொடுக்கணும், எல்லாருடைய ஆலோசனையின் பேரில் இந்த வந்து கட்சி இயங்கணுங்கிறது எங்களுடைய விருப்பம். இதை வந்து சரியான முறையில் கடைபிடிச்சி செஞ்சால் அண்ணன் சீமான் அவர்களோடு கரங்கோர்த்து பின்னால் இயங்குவதற்கு நாங்கள் வந்து தயாராகவே இருக்கிறோம்.
இல்ல, இப்ப உங்களை மாதிரியே மற்ற மாவட்டங்கள்ல ஏதாவது பேச இருக்காங்களா? இல்ல அது மாதிரி எதுவும் திட்டமிடல் இருக்கா?
இல்லை, இப்போ பேசுவாங்க, பின்னாடி பேசுவாங்க. அவங்க எல்லாருமே வலியிலையும் வேதனையிலையும் தான் இருக்கிறாங்க. அந்த வலியும் வேதனையும் அண்ணன் புரிஞ்சுக்கணுங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்குது. சில பேர் வந்து சரி இன்னும் கொஞ்சம் பொறுத்திருப்போன்னு கூட இருக்கிறாங்க. அந்த அரசியலில் இருந்துட்டோம் அப்படின்னு இருக்கிறாங்க, இந்த பொறுப்பில் இருந்துட்டோம் அப்படின்னு கூட சில பேர் இருக்கிறாங்க. சொந்த பந்த மத்தியில் நம்ம தொழில் ரீதியாக எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சு போச்சு, இதுலேருந்து வெளியில் வந்தால் அசிங்கம்னு சில பேர் நினைக்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து அவங்க வந்து இருக்கிறாங்க. அவங்களுடைய குரலாகவும் தான் நான் வந்து எதிரொலிக்கிறேன். பல பேர் தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. மாநிலம் முழுக்க ஆயிரக்கணக்கான பேர் என்கிட்ட தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாங்க.
தொடர்ந்து வாக்கு வங்கி அதிகரிக்குது அப்படின்ட்டு ஒரு பக்கத்து பேசி அதோட அடுத்த கட்ட ஆய்வு போறாங்க. அதே நேரத்தில் தொண்டர்களை அது மாதிரி சந்திக்கிறதுக்கு அவங்க வாய்ப்புலாம் வழங்குறாரா, இல்ல இதே நிலைப்பாடு தான் இருக்கா தொண்டர்கள்?
இல்லை, சந்திக்கிறதில்ல. பொதுக்குழு செயற்குழுன்னு ஒன்று போடுவாங்க. அங்கே வழக்கம் போல் என்னை போல் ஆதங்கப்பட்டு யாராவது பேசுவாங்க, 1-2 பேர் பேசுவாங்க. வழக்கமாக கட்சிக்காகவே அண்ணனுக்காக பேசக்கூடிய 4 பேர் எப்போதும் இருப்பாங்க. அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு சரி சரி எல்லோரும் சாப்பிட்டு போங்க, கையெழுத்து போட்டு போங்க. அந்த நோட்டில் என்ன இருக்குன்னே தெரியாது, எல்லாம் கையெழுத்து போட்டு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறது. அவ்வளோதான். இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு நடைமுறை, இப்படி தான் இருக்குது. ஒரு சம்பிரதாயத்துக்கு நடக்கிறது இதெல்லாம், தேர்தல் ஆணையத்துக்காக நடக்குது அதெல்லாம்.
நீங்க இந்த 4 பேர் பத்தி சொல்றப்ப ஒரு சுயமா யோசிக்கக்கூடியவர் இல்லாதவர் மாதிரியும் இல்ல அவங்களுடைய ஐடியாலஜில மட்டும்தான் இயங்குற மாதிரியும் சொல்றீங்க. அது எப்படி ஒரு கான்சியஸாவே இல்ல அப்படின்ற மாதிரி தொடர்ந்து ஒரு போக்குல இல்ல, கான்சியஸா இல்ல, நிறைய மீனவர் அப்புறம் மது எந்த கொள்கையிலுமே ஒரு உறுதியா இல்லைன்றீங்க.
இல்லை, சில நேரங்களில் அவங்க அது அது
அப்புறம் இது எதுலையுமே உறுதியா இல்லாதவரோட அவருடைய பதிலுக்காக நீங்க எப்படி காத்திருப்பீங்க? பிளஸ் நீங்களே ஒரு டெமோக்ராட்டிக் இல்ல அப்படின்றீங்க.
சரியாகணும், சரியாகுங்கிறதுன்னு தான் நான் சொல்கிறேன். சரி பண்ணிக்கிங்க, சரி இதெல்லாம் சரியானா உங்க கூட இணைஞ்சு பணிபுரிய தயாராக இருக்கிறோன்னு தானே சொல்கிறேன்.
அவர் கேட்டு
அது கேட்கிற அளவுக்கு ஜனநாயகவாதியா இருக்காரு அவரு? ஏன்னா நீங்க பொதுவெளியில ஒண்ணு சொல்லிட்டீங்க,
மாறணும்ல, எந்த ஒரு இதுவுமே வந்து மாத்தானே ஆகணும். இலக்கியத்திலே பார்த்தீங்கன்னா இந்த நிறைய பேர் இருக்காங்கல்ல,
ஆனா கட்சியில எந்த முடிவு எடுத்தாலும் நீங்க ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கீங்க.
இல்ல இல்ல இப்ப அது இல்லைங்க, இப்ப அதுக்கு எதுவும் கால கெடு வச்சிருக்கீங்களா? இத்தனை நாள்
காலக்கெடு விதிக்க முடியாது.
இல்ல, இப்ப அவர் ஒத்துக்கலைன்னா அடுத்த கட்டமா நீங்க உங்களோட நடவடிக்கை என்னவா இருக்கும்?
இல்ல இல்ல ஒத்துக்கிறாரா ஒத்துக்கலையா? நீங்க எவ்வளவு நாள்ல வந்து இந்த கட்சிக்குள்ளேயே உட்கட்சி போராட்டம் நடத்த போறீங்க, இல்ல வெளியே போறீங்க?
இல்லை இல்லை, நீங்கள் ரொம்ப வேண்டாம், அதுக்கான பதில் மிக விரைவிலே கிடைச்சிடும் எங்களுக்கு. அதுக்கான பதில் மிக விரைவிலே கிடைச்சிடும். இந்த ப்ரெஸ்ஸு
இந்த மாவட்டங்கள்ல எல்லாம் பிரஸ் மீட் நடந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கே தெரியும் என்ன எவ்வளவு நேரத்துல என்ன மாதிரியான அறிக்கைகள் வரும் அப்படின்னு.
என்ன மாதிரியான எதிர்வினை வந்து எங்கள் அண்ணன் ஆற்றுவாருன்னு எங்களுக்கு 15 வருஷமாக நல்லாவே தெரியும்.
அதனால கேட்கிறேன்.
அப்போவே தெரிஞ்சிடும் எங்கள் அண்ணன் எங்களை ஏற்றுக்கிறாரா இல்லை.
ஆனா இது குறித்து நம்ம திருச்சி வரப்ப அவர்கிட்ட கேட்டிருந்தேன், அண்ணன் கேட்டிருந்தேன். அதுக்கு என்ன சொன்னாருன்னா, ஏற்கனவே நீக்கப்பட்டவங்க தான் தனித்தனி அணியா செயல்படுறாங்க, அவங்கள பத்தி பேசுறது ஒண்ணும் இல்லப்பான்ட்டு.
நாங்களாம் நீக்கப்பட்டவங்க கிடையாது, நாங்களாம் கட்சியில இருக்கிறோம்.
இதில் யார் நீக்கப்பட்டவங்கன்னு சுட்டி காட்ட சொல்லுங்கள்.